அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் ஜோதிடத்தை ஆராய்ச்சி செய்தால் புதையல் கிடைக்கும். ஜோதிடத்தை ஆராய்ச்சி செய்யாமலே நாம் காலத்தை கடத்தி கொண்டே இருந்தோம் என்று சொன்னோம். ஜோதிடத்தை ஆராய்ச்சி செய்யாமல் நாம் காலத்தை கடத்தி கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் வெற்றி கிடைக்குமா அப்படின்னா வெற்றி கிடைக்காது. நம்மளுடைய ஜாதகம்தான் நமக்கு சிறந்த வழிகாட்டி. நம்மளுடைய ஜாதகத்தை தவிர்த்து என்ன சொல்றான்னா வேற எங்க போய் வழி தேடினீங்கனாலும் வழி கிடைக்காது. அந்த விதத்தில் என்ன சொல்றான்னா பணம் பணம். அப்ப இந்த பணம் என்று சொல்லக்கூடியது மனித வாழ்க்கையில் எட்டாவது நட்சத்திரம் அப்படின்ட்டான். காலபுருஷனுக்கு எட்டாவது நட்சத்திரம், காலபுருஷனுக்கு எட்டாவது நட்சத்திரம், அசுவதிலிருந்து எட்டாவது நட்சத்திரம் காலபுருஷனுக்கு எட்டாவது நட்சத்திரத்துல தான் எட்டாவது நட்சத்திரம் தான் பண நட்சத்திரம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன பண்றோம்? நம்மளுடைய நட்சத்திரத்திலிருந்து எட்டாவது நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்றோம். அது சில பேருக்கு வேலை செய்யுது, சில பேருக்கு வேலை செய்யலை. எல்லா விதத்திலும் வேலை செய்வதற்கு என்ன சொல்றாங்கன்னா அந்த எட்டாவது நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இல்லைன்னா எப்படி இல்லாத ஒன்றை என்ன சொல்றாங்கன்னா வயரிங் பண்ணியிருக்கோம், கரண்ட் கனெக்ஷன் இல்லாம சுவிட்சை போட்டு போட்டு பார்த்தா எப்படி லைட் எரியும்? அப்ப எந்த ஒரு மனிதனையும் என்ன சொல்றான்னா இணைப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு ஜாயிண்ட் கனெக்ஷன் கண்டிப்பா வேணும். அந்த இணைப்பு என்று சொல்லக்கூடிய ஜாயிண்ட் கனெக்ஷன் ஒன்று வேணும். அது இல்லைன்னா நீங்கள் வெற்றி பெற முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, சரி எனக்கு இல்லை அப்படின்னா அந்த மாதிரி நட்சத்திரத்துடைய நபரை ஒருத்தரை இணைத்துக்கொள், இணைத்துக்கொள்ள நட்பாக்கிக்கொள், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்ப எட்டாவது நட்சத்திரத்தை பத்தி நிறைய என்ன சொல்லலாம் நம்ம பேசிட்டோம். நான் ஒரு வழி சொன்னாங்க, நான் நாலு வழி சொன்னேன். சூரியனுக்கு எட்டை பிடிங்க, சந்திரனுக்கு எட்டை பிடிங்க, லக்ன புள்ளிக்கு எட்டை பிடிங்க, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டை பிடிங்க, நாலு வழி சொல்லிட்டேன். இதுல ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் கண்டிப்பாக பணத்தை கொண்டு வருவதற்கு உங்களுக்கு முடியும். அதை பிடிச்ச என்ன சொன்னா அதற்குண்டான உணவை தானம் பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்றேன். இப்ப அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொன்ன, புதையல் நட்சத்திரம் உங்களுக்கு எது?
புதையல் நட்சத்திரம் காலபுருஷனுடைய 17வது நட்சத்திரம், அனுசந்தான் புதையல் நட்சத்திரம். அப்ப உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 17வது நட்சத்திரம் வந்து புதையல் நட்சத்திரமாகத்தானே வரணும். இதை நம்ம ஏன் சிந்தனை பண்ணல? இன்னைக்கு தான் சிந்தனை வந்துச்சு. அப்ப காலபுருஷனுடைய 17வது நட்சத்திரம் வந்து புதையல் நட்சத்திரமாக இருக்கிற போது, காலபுருஷனுடைய 8வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து பணத்தை கொடுக்கின்ற நட்சத்திரமாக இருக்கும்போது, ஏன் வந்து நமக்கு 8வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா பணத்தை கொடுக்கிறது? 17வது, உங்களுடைய 17வது நட்சத்திரம் தான் புதையல் நட்சத்திரம். இப்ப தெரிஞ்சிச்சா யார் யாருக்கு என்ன புதையல் நட்சத்திரம் அப்படின்ட்டு? அப்ப உங்களுடைய 17வது நட்சத்திரத்தில் புதையல் இருக்கிறது. புதையல் என்பது பூமிக்கடியிலிருந்து தோண்டி எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவசியம்லாம் கிடையாது. புதையல் என்பது பூமியிலிருந்து தோண்டி தான் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. புதையல் மாதிரி திடீரென்று வரக்கூடிய பணமும், புதையல் மாதிரி திடீரென்று வரக்கூடிய சொத்தும் புதையலே. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் அதான் பேச முடியும். அப்ப இந்த புதையல் நட்சத்திரங்களை வந்து என்ன சொன்னான்னா, இப்பதான் வந்து என்ன சொன்னா எல்லாரும் 17வது நட்சத்திரம் அப்படிங்கிறத 17வது நட்சத்திரத்துல இருக்கணும், கிரகம் இருக்கணும். இல்லையா அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. அதை போய் நீங்க தேவையில்லாம என்ன சொன்னா தண்ணி இல்லாத இடத்துல போர் போட்டு 1000 அடி போட்டாலும் தண்ணி வரலைன்னா தண்ணி வராது. சரி, லக்கண புள்ளிக்கு 17வது நட்சத்திரத்துல வந்து கிரகம் இருக்கான்னு பாருங்க. 4 புதையல் நட்சத்திரத்தை நம்ம சொல்லுவோம். எப்பயுமே ஒரு வழி பாதை அல்ல, ஒரு வழி பாதை தான் வாழ்க்கை என்று யார் சொன்னார்கள்? 8 வழி இருக்கு நமக்கு. அஷ்டதுக்கு பாலகர்கள் இருக்கிறாங்க, அஷ்ட சக்திகள் இருக்காங்க. ஏதாவது ஒரு சக்தி நமக்கு வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக கொடுக்க காத்திருக்கும். நம்ம தேடி போயிருக்க மாட்டோம், அவ்வளவுதான். அந்த விதத்தில் சந்திரனுக்கு பார்த்து விட்டீர்கள், இருந்தால் 17வது நட்சத்திரத்தை நன்றாக வழிபடுங்க. அதுல ஏதாவது இருக்கணும். அதுல ஒரு கிரகம் இருக்குன்னா வந்து 8வது நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கணும், 17வது நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கணும், இல்லை 26வது நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கணும். அது வேலை செய்யும். அதே சமயத்தில் லக்கண புள்ளி. அப்ப லக்கண புள்ளிக்கு 17வது நட்சத்திரம். அப்ப லக்கண புள்ளிக்கு 17வது நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. லக்கண புள்ளிக்கு 8வது நட்சத்திரத்துல இருக்கான்னு பாருங்க. லக்கண புள்ளிக்கு 26வது நட்சத்திரத்துல இருக்கான்னு பாருங்க. இல்லையா விட்டுருங்க, இருந்தா புடிச்சிடுங்க. அதுக்கடுத்து லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு, லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 17வது நட்சத்திரம் அக்யூரேட் பெர்ஃபார்மன்ஸ் கரெக்டா செய்யும்.
அப்படி இல்லை 8வது நட்சத்திரத்துல இருக்க அது கனெக்ஷன் கொடுக்கும், செயல்படு அப்படின்னு. இல்லைன்னா 26வது நட்சத்திரத்துக்கு கனெக்ஷன் கொடுக்கும். ஓகேவா? அப்ப லக்னாதிபதிக்கு இருந்துச்சுன்னா ஓகே. அல்லது சூரியனுக்கு 8வது நட்சத்திரம். அப்ப சூரியனுக்கு 8வது நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்றான்னா கிரகம் இருக்கிறதா? சூரியனுக்கு 8வது நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருக்கிறதா, அல்லது 17வது நட்சத்திரத்துல கிரகம் இருக்கிறதா, 26வது நட்சத்திரத்துல கிரகம் இருக்கிறதான்னு பார்க்கணும். அப்படி பார்த்தால் ஒருத்தருக்கு வந்து சுவாதி நட்சத்திரத்துல சூரியன் இருக்கார். சுவாதி, விசாகம், அனுசம், கேட்ட, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம். அப்ப திருவோணத்தில் கிரகம் இருக்கிறதா, ரோகிணியில கிரகம் இருக்கிறதா? ரோகிணியில கிரகம் இருந்தா அக்யூரேட்டா 17வது நட்சத்திரம். அஸ்தத்துல கிரகம் இருந்தால் வந்து என்ன 26வது நட்சத்திரம். அப்ப இறைவன் யாரையுமே கைவிடுவது இல்லை. யாரையும் எதுக்கு அவர் கைவிட போறாரு? நம்ம தேடலைங்க, நம்ம தேடணும், நம்ம தேடணும், நம்ம தேடணும். அப்படின்னா நம்மளுடைய வேர்வை தண்ணியை வந்து கண்டிப்பாக சிந்தணும். வேர்வை தண்ணியை சிந்தணும். நீங்கள் எப்பயுமே ஒன்றை வந்து உங்களுக்கு நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் சொல்லுகிறேன், இழக்காமல் எந்த வெற்றியும் கிடைக்காது. வாயால வந்து என்ன சொல்றான்னா வந்து இனிப்பாக பேசி ஐயா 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 அப்படின்னா அந்த வாய் என்பது ராகு. தேவைக்கு வந்து சாமி அப்படிங்க, தேவை முடிஞ்சு விட்டா மயிர் கடங்க விடு பார்ப்போம் அப்படிமா. அதான் வாய். வாய் என்பது ராகு. அதனாலதான் எப்பயுமே கிராமத்துல சொல்லுவான், வாய் உனக்கு ரொம்ப நீளம்டா அப்படிமா. நீளமானது யாரு? ராகு. நீளமானது, பிரம்மாண்டமானது வாய். இந்த வாயை வச்சு பேசி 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 வந்து பொய்யா சொல்லி சொல்லி அரசாங்கத்துல வந்து இன்னைக்கு முதலமைச்சரா கூட வந்து உட்கார்ந்துட்டாங்க. ஆமா, அதை கொண்டாந்து கொடுத்துருவோம், இதை கொண்டாந்து கொடுத்துருவோம், ஆணையை கொண்டாந்து கொடுத்துருவோம், பூனையை கொண்டாந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து என்ன சொல்றான்னா வந்து பிரெயின் வாஷ் பண்ணது இந்த வாய். உண்மைதானே? அதுல செயல்பாடுகள் நடந்திருந்தா நம்மளும் சந்தோஷப்படத்தான் செய்வோம். செயல்பாடுகள் நடத்த முடியல. ஏன்னா ராகு என்று சொல்லக்கூடிய ஒரு மாயை தான். ராகு என்பது ஒரு மாயை. அந்த மாயை வந்து என்ன சொன்ன, தன்னுடைய காரியத்தை சாதிப்பதற்காக எந்த எல்லை வரைக்கும் கூட போகும்.
ராகு ஒரு காரியத்தை சாதிப்பதற்காக எந்த எல்லை வரைக்கும் போனாலும் போகும். கொலை கூட பண்ணக்கூடியது ராகு, ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அதனால நீங்கள் உங்களுடைய புதையல் நட்சத்திரம் லக்கணத்துக்கு இருக்கிறதா, சந்திரனுக்கு இருக்கிறதா, லக்கண புள்ளிக்கு இருக்கிறதா, அல்லது லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 17இல் இருக்கிறதா, இதை ஒன்றை பிடித்தாலே இந்த உலகத்தில் இருக்கிற, இந்த உலகத்தில் வாழுகின்ற காலம் வரை, இந்த உலகத்தில் வாழுகின்ற காலம் வரை உங்களுக்கு அந்த புதையல் நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை நீங்கள் வழிபட்டாலும், அந்த புதையல் நட்சத்திரத்திற்குண்டான உணவை நீங்கள் சாப்பிட்டாலும், 17வது நட்சத்திரம், இந்த 17வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா கண்டிப்பா எங்க இருக்கும்? உங்களுடைய லக்கண புள்ளிக்கோ ராசி புள்ளிக்கோ அல்லது லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கோ 12ஆம் இடத்துல தான் இருக்கும். 12ஆம் இடம் என்பதுதான் மறைத்து வைக்கக்கூடிய இடம். எப்பயுமே அந்த காலத்துல வந்து காட்டுல கருதறுக்க போனாங்கன்னா என்ன செய்வாங்க தெரியுமா? மடியில வந்து கட்டி இப்படி இடுப்புல கட்டியிருப்பான். அந்த மடி என்பது மறைத்து வைக்கக்கூடிய இடம். அதனால எல்லா மனிதருமே நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த 12ஆம் இடத்தில் தான் உங்களுடைய ரகசியமும் இருக்கும், என்னுடைய ரகசியம் இருக்கும். கடவுளாக பிறந்தால் கடவுளாக பிறந்தவனுடைய ரகசியமும் 12ஆம் இடத்துல வச்சிருப்பான். அங்கதான் உங்களுடைய உயிர் இருக்கிறது. அந்த உயிர் இருக்கிறது. அப்ப அந்த உயிர் அந்த இடத்துல தான் இருக்குது. எப்பயுமே படுக்கையில படுத்து கிடக்கான். படுக்கையில படுத்து கிடக்கும் போது உயிர் இருக்கா இல்லையா என்பதை வந்து யாருக்கு சொல்ல முடியும்? 8ஆம் இடம் வந்து அடிபட்டு துடித்தல். 6ஆம் இடம் என்பது பிணியால் வந்து என்ன சொல்றான்னா வந்து அணத்துதல். 8ஆம் இடம் என்பது அடிபட்டு துடித்தல். இன்னைக்கு ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆச்சு, ஐயோ குய்யோ முறையா ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லுவது 8ஆம் இடம். 6ஆம் இடம் என்பது ரோகம், வலி. அந்த வலியை வந்து உணர்தல் தான் 6ஆம் இடம். 12ஆம் இடம் ரகசிய மரணம். ரகசிய மரணம், ரகசியம், உன்னுடைய ரகசியம், உன்னுடைய இன்பம், உன்னுடைய பொக்கிஷம், உனக்கு அனைத்து விதமான இகலோக சுகங்கள் ஃபுல்லாவே உன் 12ஆம் இடத்துல இருக்கு. அதனால யாரும் 12ஆம் இடத்தை விரைய விரையன்னு சொல்றேன் அப்படித்தான் சொல்லுவாங்க. அதை பாசிட்டிவாக பேசுவதற்கு ஆள் இல்லை. இப்ப 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா, நல்ல தூக்கம் 12ஆம் இடம், நல்ல அயன சயனம், அயன சயனம் போகம், அது 12ஆம் இடம். இது இல்லாம எந்த மனிதன் வந்து வாழ முடியும்?
இன்றைக்கு தெருவில் அலைந்து கொண்டிருக்கிற குழந்தைகள், இன்னைக்கு நம்ம வீட்டு குழந்தைகள் எங்கே இருந்து பிறந்தது? உங்களுடைய 12ஆம் இடத்துல இருக்கிற கட்டில்ல வந்து அந்த சுகத்தை அனுபவிச்சு தானே பிறந்தது. அது பூரா வந்து என்ன சொல்றான்னா, இன்னைக்கு ஒரு பேரம்பேத்தி வந்து ஓடியாருது. அது யாரு? 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் வேலை செஞ்சதுனாலதான் அந்த குழந்தை வந்து நம்ம வீட்டுக்கே வந்தது. 8ஆம் பாவத்தையும் 12ஆம் பாவத்தையும் வேலை செய்யாம வச்சிருந்தீங்கன்னா என்னத்துக்காக? வேலை செய்யலைன்னா அது என்ன செய்யும்? ரெக்கார்டு பூர்வமாக சில விஷயங்கள் வராது, அன்ரிகார்டா போயிடும். அதனால 8ஆம் பாவத்தை எப்பயுமே தூசு தட்டி வச்சுக்கிட்டே இருக்கணும். 12ஆம் பாவத்தை வந்து பெட்டை வந்து நல்லா சுத்தமா வச்சிருக்கணும். இதை நீங்க வந்து என்ன சொன்னா, எனக்கு என்ன போ அப்படின்னு சொல்லிட்டு 8ஆம் பாவத்தை வந்து நீங்க வந்து என்ன செஞ்சிடணும், 8ஆம் பாவத்தை நீங்க வாட்டுக்கு வந்து என்ன சொன்னா வந்து நான் அதெல்லாம் பத்தி எனக்கு வந்து என்ன சொன்ன, வடிவேலு சொன்ன மாதிரி சும்மா இருக்கிறதுனா சும்மாவா, சும்மா இருக்கிறதுனா சும்மாவா அப்படின்னு சொல்றோம். Don't touch me அப்படின்னு சொல்லுவான். அது என்னாச்சு? அப்புறம் போஸ்ட்மேன் தவால் கொடுத்து என்ன சார் அவர் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனாலதான் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற 8ஆம் இடம் எப்பயுமே அப்படியே உஷாராகவே இருக்கணும். நம்ம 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 வீட்டில் இருக்கிற 8ஆம் இடமா இருந்தாலும் சரிதான், நம்ம 8ஆம் இடமாக இருந்தாலும் சரிதான், உஷாரா இருக்கணும். 12ஆம் இடம் ரொம்ப சுத்தமா இருக்கணும். இருந்தால் அங்க இருக்கிற புதையல் நட்சத்திரம் வேலை செய்யும். இது உண்மையா அப்படின்னா 100% உண்மை, 100% உண்மை. இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எனக்கு புதையல் நட்சத்திரம் வந்து ஒன்றாக அனுச நட்சத்திரம் வரும். புதையல் நட்சத்திரம் ஒன்று, அனுசம் ஆக்சுவலி அக்கரேட்டா அனுசம் வரும். அந்த அனுசத்தில் புதன், அனுசத்தில் புதன் ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்கா. அதே அனுசத்தில் வந்து கேது. இது ரெண்டு தான் இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றேன்னா வந்து இப்ப வரைக்கும் ஒரு பணம் வந்துருச்சு சார், பணம் அனுப்பிட்டேன் சார் அப்படின்னு சொன்னது அந்த புதையல் தான். அப்ப புதையல் நட்சத்திரம் வெறும் 17வது நட்சத்திரம், நட்சத்திரத்திற்கு மட்டுமல்ல, லக்கண புள்ளிக்கும் 17வது நட்சத்திரம், ராசி புள்ளிக்கு 17வது நட்சத்திரம், லக்கணாதிபதிக்கு 17வது நட்சத்திரம், சூரியனுக்கு 17வது நட்சத்திரம். இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு புதையல் இருக்கும். இப்ப எனக்கெல்லாம் வந்து என்ன சொன்னால் லக்கண புள்ளிக்கு லக்கண புள்ளிக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து லக்கண புள்ளிக்கு ஒன்று இருக்கிறது.
லக்கண புள்ளிக்கு ஒன்று இருக்குது. அந்த லக்கண புள்ளி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றேன்னா வந்து உங்களுக்கு ஒன்று இருக்கிறது. அப்போ ஒரு டிக் அடிச்சுக்கலாம். ராசி புள்ளிக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒன்று இருக்கிறது. ராசி புள்ளிக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து இல்ல, ராசி புள்ளிக்கு கிடையாது, ராசி புள்ளிக்கு கிடையாது, லக்கண புள்ளிக்கு இருக்குது. அதே சமயத்தில் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு ஒன்று இருக்கிறது. சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு 17வது நட்சத்திரத்துல ஒன்று அக்யூரேட்டா இருக்குது. இதை எதை வேணாலும் என்ன சொல்லணும், 3 கார் இருக்குது, 2 கார் இருக்குது, 3 கார் இருக்குதா, எந்த வண்டியை இன்னைக்கு இந்த வண்டியை எடுப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து இது யோகத்தை கொடுத்ததான்ற கொடுத்தது, உண்மையாவே கொடுத்தது, உண்மையாவே கொடுத்தது. எங்க வீட்டுல 3 கார் இருக்கு, எதை வேணாலும் எடுக்கலாம். உண்மை, இது பெருமை அல்ல. நம்ம அதாவது வந்து என்ன சொன்னா வந்து ரசிக்கணும், நம்ம வாழ்க்கையை நம்ம ரசிக்கணும். நம்ம வாழ்க்கையை நம்ம பெருமை பேசுறான்னு 10 பேர் அவன் சொல்லிட்டே போறான், நம்ம பேசாம யார் பேசுவா? என் வாய் தானே பேசுது, என் வாயை இன்னொரு ஆளை வச்சு வந்து யாரும் பேச முடியுமா? என்னுடைய கருத்துக்களை வேணா இன்னொருத்தன் பேசலாம், என்னுடைய கருத்துக்களை என்ன பேசலாம், அது எப்படி எடுக்கப்பட்டது என்பது தெரியாது, எப்படி எடுக்கப்பட்டது என்பது தெரியாது, எப்படி அந்த சிந்தனை பண்ணி அவர் எடுத்தார் என்பது தெரியாது. ஆனால் அதை விளக்கமாக பேசலாம். ஆனால் அதனால் ஜெயிக்க முடியுமா என்று சொன்னால் ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. என்கிட்ட எந்த ஆசீர்வாதமும் வாங்கலையே, என்னிடம் எந்த ஆசீர்வாதம் வாங்கல, என்னிடம் வந்து எந்த பொருளையும் வாங்கல. என்னுடைய கருத்துக்களை ஒருத்தர் பேசுகிட்டாருன்னா நான் வந்து என்ன சொல்றேன், விட்டுருவேன். Take it, you do it, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. ஆனால் அவர் ஜெயிக்கவே, அதை ஜெயித்து அவர் ஜெயித்திருக்கிறாரா அப்படின்னா ஜெயிக்கல. மானசீகமா ஒருத்தர் சொல்றார், உங்க கருத்துக்களை நான் பேசுகிறேன், சந்தோஷம். ஏன்னா நாம வந்து என்ன சொல்லலாம்னா அவங்க கருத்துக்களை பேசுவது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதே சமயத்தில் அவர் ஜெயித்திருக்கிறார் என்று சொன்னால் ஜெயிக்கல, அதுதான் வருத்தப்பட வேண்டிய விஷயம். அதனால உங்களுடைய புதையல் நட்சத்திரம் லக்ன புள்ளி, ராசி புள்ளி, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான புள்ளி, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தாலோ, அதற்கு ஜென்மம் அனுஜென்மத்தில் கிரகம் இருந்தாலோ, நீங்களும் புதையல் யோகம் உடையவர்கள் தான். அந்த நட்சத்திரத்தை இயக்குங்கள், அந்த உணவை சாப்பிடுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி, இதுதான் புதையல் ரகசியம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.